Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். உருளைக்கிழங்கு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தோல் சீவி கழுகி எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கிராம்பு, பட்டை, இஞ்சி, பூண்டு, உப்பு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. பட்டை போட்டுக்கோங்க, கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் உருளைக்கிழங்கு போடுங்க. உப்பு போட்டுக்கோங்க, தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கிங்க, வேகட்டும். இப்போ இந்த தண்ணியிலேயே நீங்கள் இந்த இஞ்சியும் பூண்டும் தட்டி போட்டுருங்க. இப்போ நான் தட்டிக்கிறேன். பாருங்கள், தட்டியாச்சு. இப்போ இது போட்டுருங்க. இப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.